சார், முதல்ல இந்த விடியல் அரசு எதுலெல்லாம் நம்பர் 1ன்னு தினமலர் பட்டியல் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சிடணும். நான் மாரிதாஸ் சார்ட்டேருந்து வேறுபட்டு நிற்கிறேன். டாஸ்மாக்கில் நம்பர் 1 தமிழகம். மதுப்பிரியர்களின் எண்ணிக்கையை கூட்டியது நம்பர் 1 தமிழகம். ஆற்று மணல் கொள்ளையில் நம்பர் 1 தமிழகம். கனிம வள கொள்ளையில் நம்பர் 1 தமிழகம். லஞ்ச லாவண்யத்தில் நம்பர் 1 தமிழகம். அதைவிட மயிலாப்பூர் மக்களை மழை வெள்ளத்தில் தவிக்க விடுவதில் நம்பர் 1 தமிழகம். அரசு அலுவலகங்களில் லஞ்சம் தமிழகத்தில் நம்பர் 1. தரமற்ற சாலை, மருத்துவமனையில் சீர்கேடு, ஓட்டுக்கு இலவசம் என்று மக்களை முட்டாளாக்குவதில் விடியல் அரசு நம்பர் 1. இப்பயும் பொறுமையா இருக்கீங்க பாருங்க. நான் வரும்போதே ஒரு மாமி சொல்றா, இன்னைக்கு கூட்டம் கேட்டுருவோம், 19, 20, 21 3 நாள் லீவ் வருது, ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் புக் பண்ணி போயிடுவோம். நான் உங்களை பணிஞ்சு கேட்குறேன், 19ஆம் தேதி கார்த்தால குக்கரில் சாதம் வைங்கோ, எடுத்து காக்காக்கி வைங்கோ, சைக்கிளில் போங்கோ, புரிஞ்சா கை தட்டுங்கோ, புரியாதவா ஆற்றுல போய் கை தட்டுங்கோ, சைக்கிளில் போங்கோ. நல்லி சாரே சிரிக்கிறார். மாம்பழத்தையும் பலாப்பழத்தையும் நைவேத்தியம் பண்ணுங்கோ சுவாமிக்கு. ஒரு தாமரை பூவை எடுத்து பிச்சு பிச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்கோ. சார், ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு எல்லாரும் 2வது முறை அவர் பிரதம மந்திரியாக வந்து 3வது முறை வரணும்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு மாரிதாஸுக்கு உள்ள 3 வருஷம் கஷ்டத்தை சொல்கிறாரு, 3 மாதம் கஷ்டத்தை மணிகண்டன் சொல்கிறோம். 30 வருஷத்துக்கு முன்னாடி வடநாட்டு பத்திரிகையும் அரசியல்வாதிகளையும் தோல் உரித்து ஒரு தனி மனிதனாக நின்று இந்த தமிழ்நாட்டில் உண்மையான தேசியமும் தெய்வீகமும் இரு கண்ணுன்னு சொன்ன ஐயா முத்துராமலிங்க தேவரினுடைய மறு உருவமாக பேனாவை பிடிச்சி மை போடாமல் மெய் போட்டு எழுதிய சோசாரை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைக்க கடமைப்பட்டிருக்கேன். அந்த சோசார் விட்ட பணியை தொட்ட பணியை தோளுரிச்சு இந்த உட்காந்துருக்காரு மனுஷன், அப்படிதான் சொல்லணும் அவரை. நான் இப்போ சொல்கிறேன் சார், இன்னும் 100 வருஷம் அந்த மனுஷன் நல்லா இருக்கணும். பத்தாவது கைத்தட்டு. ஒன்றே ஒன்று தான். அது மாதிரி நீங்கள் குப்பை குப்பை குப்பைன்னு பேசாதீங்க சார். கச்சத்தீவை தார வார்த்தாங்க, இலங்கை தமிழர் இனப்படுகொலைக்கு பிரச்சனை பண்ணாங்க, ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சாங்க, வேங்க வயல் மக்களுக்கு சமூக நீதியை வாங்கி கொடுத்துட்டாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், குடும்பத்துக்கு 1000ங்கிறது 2 வருஷம் கழித்து கொடுத்தாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நவோதயா பள்ளி தமிழ்நாட்டில் வரவிடாமல் பார்த்துக்கிட்டாங்க. சரி, இப்போ கொஞ்சம், ஏன்னா சார் இருக்க மேடை, படித்த சபை, எல்லாரும் போய் 19ஆம் தேதி ஓட்டு போடணும், மீண்டும் மோடியை முதல்வராக்கணும், இது பிரதமராக்கணும். ஏன் முதல்வர் முதல்வர்னே வருதுன்னா அதையும் சொல்லி தொலைச்சிடுறேன். அதுவும் ஒரு 15 கூட்டமாக நான் அண்ணாமலைங்கிற ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அது பிஹெச்டியில் படிச்சுட்டு சும்மா இல்லாமல் ஐபிஎம்மில் எம்பிஏ முடிச்சுவிட்டு ஐபிஎஸ்ஸை திறந்துட்டு, சார் வேதனையோடு சொல்கிறேன் சார், நேற்றுக்கு ராத்திரி எங்கள்கிட்ட சொல்கிறாரு, 72 நாள் ஆச்சு சார் என்னுடைய 3 வயசு குழந்தைகிட்ட பேசிங்கிறார். 72 நாள் ஆச்சு. ஒரு 35 வயது இளைஞன் இளமையை துறந்து விட்டு, எப்படி துபாயிலையும் அபுதாபிலையும் இங்கே உட்காந்துருக்காங்களே நண்பர்கள், தன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உழைக்கிறதுக்கு போய் தலாணிக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி தன்னுடைய இச்சைகளை எல்லாம் துறந்து விட்டு இந்த தேசத்திற்காக ஒரு பகத்சிங்கை போல, ஒரு வாஞ்சிநாதனை போல, ஒரு கொடிகாத்த குமரனை போல நெஞ்சு கொதிக்கிறது தோழர்களே. 70 நாளைக்கு மேலாக ஒரு இளைஞன் இந்த மண்ணை பற்றி மக்களை பற்றி சிந்திக்கிறார். செண்பகராமன் பிள்ளை, நான் கொஞ்சம் ஞாபக சக்தி மருதி, கோச்சுக்காதீங்க, எல்லார் பேரையுமே சொல்லணும். என் நண்பர்களே, ஏன் மோடிக்கு இப்போ உடனே நீங்கள் கேட்கலாம், இன்னொன்று சார் ஆடிட்டர் சார் உங்களுக்கு சொல்கிறேன், வாழ்க்கையிலேயே தமிழ் பேசுகிற எங்களுக்கு ஒரு கேமரா வைப்பான், 2 கேமரா வைப்பான், ஃபேஷன் ஷோனா 10 கேமரா வைப்பான். என் வாழ்க்கையிலேயே அரசியல் கூட்டத்துக்கு 13 கேமரா வச்ச ஒரே நிகழ்ச்சி இதுதான். அதுக்கே அந்த அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் கைத்தட்டு கொடுங்க, அருமையாக போங்க, இதை கொண்டு போய் சேருங்க எல்லா ஊடகத்தோழர்களுக்கும். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், அண்ணாமலை ஜெயிக்க போகிறது உறுதி, ஆனால் என்ன பாவம் கெட்ட நேரம் அவர் ஐபிஎஸ்ங்கிறதுனால சிபிஐ உள்ளடக்கிய துறை கொடுத்துருவாங்களோன்னு நான் நினைக்கிறேன். அவர் சிபிஐ ஆகி மந்திரி ஆயிட்டாருன்னு வச்சுக்கங்களேன், நீங்கள் தமிழ்நாட்டை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, எந்த இடத்துல கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு. அதனால இப்பயே ஆடிட்டர் வீட்டு அட்ரஸை வாங்கிட்டு தான் நல்லதுங்கிறது பல அரசியல்வாதிகளுக்கு பணிந்து சொல்கிறேன். புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஐயோ அப்போ தமிழ்நாடு 2026 மோடிட்ட சொல்லிட்டு மீண்டும் தமிழ்நாட்டு முதல்வராக அண்ணாமலையை தமிழ்நாட்டு அரசியலில் கொண்டு வந்து புதிய தமிழகத்தை, வளமான தமிழகத்தை, என் புள்ள, என் குடும்பம், என் தங்கச்சி, என் தம்பி, என் மகன், என் மருமகன் அப்படின்னு சிந்தனை இல்லாம என் மண் என் மக்கள்னு சொல்றவரை முதல்வராக்கக்கூடிய மொத்த பொறுப்பும் ஐயா குருமூர்த்தி அவர்களை சார வேண்டும் என்றால் கைத்தட்டு கொடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இதுக்கு மேல என்னால சொல்ல முடியாது சார்.
அவர் சொல்கிறார், இன்னும் என்னென்னதான் சொல்லணும்னு நினச்சிருக்க, போகிற போக்கில் உன்னி சாருக்கு இன்னொரு தேசிய விருது வாங்கி கொடுத்துருங்களேன். நண்பர்களே, இங்கே மூத்த பத்திரிகையாளர் சார் உட்காந்துருக்காரு. ஐயா, எல்லாரும் யார் பேரையாவது நான் சொல்ல விட்டுருப்பேன். ஒரு 14 வருஷத்துக்கு முன்பு மயிலாப்பூர்லேருந்து ஒரு கணவன் மனைவி காசிக்கு போனாங்க. காசிக்கு ஏன் போவாங்கன்னா, காசி விஸ்வநாத சாருடைய பர்மிஷனோட ஒரு 10-12 நிமிஷம் எடுத்துக்கிறேன். கரெக்டாக என்னுடைய பேச்சை இன்னும் ஒரு 15 நிமிஷத்தில் முடிச்சிருவேன். உடனே ரமேஷ் சார் பார்க்குறாரு, இப்படி தான் நீ சொல்லுவ. முதல்ல இந்த கூட்டத்தை பாருங்கள் சார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை பாண்டியன் ஸ்டோரை விட்டுட்டு, இனியாவை விட்டுட்டு, IPL chase கேலை விட்டுட்டு, இத்தனையும் விட்டுட்டு இந்த தேசத்துக்காக வந்திருக்கீங்க சார். பஞ்சகஜம் கட்டின்னு 10 மாமி உட்காந்துருக்கா சார். இதை விட RR சபா நிரப்புறதுக்கு என்ன சார் வேணும்? அதே மாதிரி இந்த வலைத்தளத்தில் ஒன்று படித்தேன். நேற்றுக்கோ முந்தா நேத்தோ யாரோ வேத பாடசாலையிலேருந்து ஓட்டு கேட்டாங்க, அவருக்கு ஏதோ துன்பம்னு. அது உண்மையாக இருந்தால் இன்னைக்கு நான் சேலஞ்சு பண்ணுறேன், ஆடிட்டரை வச்சுக்கிட்டு சொல்கிறேன், விடவே மாட்டோம், விடவே மாட்டோம், இனிமேல் தமிழ்நாட்டில் விடவே மாட்டோம், விடவே மாட்டோம். என்ன அட்டகாசம் உங்களுக்கு? ஏன் மோடி ஆதரிக்கணும்? சும்மா இங்கே மாரிதாசும் மணிகண்டனும் குருநாதருடைய அருளை பெற்று சார் 15 நாள் பேசியிருக்கார் சார் ரமேஷ். நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் பல்லடத்துக்கும் அவர் சொல்றார். அதான் இவரை சொல்லும் போதே சோ சாருக்கு புள்ள மாதிரி, குருமூர்த்தி சாருக்கு தம்பி மாதிரின்னு சொல்லுவாங்க. பல்லடத்துலையும் இந்த அங்கே உட்காந்துருக்கார் ஆடிட்டரு, சூலூர்லையும் தெரு தெருவா போய் நேற்றுக்கு சாயந்தரம் நாங்கள் கூட்டம் பேசும்போது 600 பிராமணர்கள் அங்கே ஒன்று சேர்ந்து, அதில் மறந்துடாதீங்க 320 பெண்கள் வந்திருந்தாங்க. அந்த மனுஷன் பேசினா சார் 1.25 மணி நேரம். இத்தனைக்கும் ஒரே ஒரு காரணம்தான், அது என்னங்கிறத இப்போ சொல்கிறேன். ஒரு 4-5 விஷயத்தை சொல்கிறேன், சரியா இல்லையான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நானும் உணர்ச்சி வசவே படக்கூடாது. எனக்கு அவர் சொல்லி சார், நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் 3 மாதத்துக்கு என்னை இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறானே, 30 வருஷமாக நீங்கள் பண்ணுறீங்களே என்னென்னு. மகா பெரியவர் இருக்காரா எனக்குன்னாரு. அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு தான் உங்கள் திருவடியை நமஸ்காரம் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள்லாம் பெரியவருக்கு பக்தர்னா அவர் பித்தர். இன்றைக்கி போய் தேனம்பாக்கத்தில் பாருங்கள், அந்த இடத்துல உட்காந்தா தனக்குள்ளேயே ஒரு ஞான வேள்வி வரும். நான் இன்னும் சொல்கிறேன் சார், இந்த சமூகம் நல்லா, நான் வந்து தமிழ் படித்தவன், ரொம்ப திமிரு பிடிச்சவன், பிபி பேஷண்ட்டு. எனக்கு நற்றிணை நல்ல குறுந்தொகை ஓங்கு பதிற்று பத்து பரிபாடல் கற்றறிந்தார் ஏற்றும் கலித்தொகை அகநானூறு புறநானூறு இவற்றை அதிகம் படிக்காவிட்டாலும் ஆங்கொரு எழுத்து படித்தவன் என்பதால் சொல்கிறேன், இன்னும் 100 வருஷம் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், இந்த தேசம் நல்லா இருக்கணும்.
ஆடி காரில் போகிறது இல்லை லைஃப், ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கிறது தான் லைஃப். சார் மைக் சத்தத்தை கூட்டாதீங்க. மைக்கும் மனைவியும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்ற வரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனே என்று பஞ்சபூத தலத்தில் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அக்னி தலமாக விளங்கக்கூடிய அண்ணாமலைக்கு அரோகரா சொல்லி கீழாம்பூர் சார் பார்க்கக்கூடாது, நான் சொல்றது திருவண்ணாமலை. எனக்கு கோவில் கோபுரத்தில் சாமி பார்க்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு தெரியும் மயிலாப்பூர் கோவிலில் நம்ம ஸ்கூட்டரில் போகும்போதே கபாலிக்கு பிளைங் கிஸ் கொடுப்போம் அப்படிம்போம். சில பேர் செருப்பை கலட்டி போட்டுட்டு சிவபுராணம் சொல்லுவோம், நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க மாமி சாமி அங்கன்னு, செருப்பு இங்கேம்பா. ஆனால் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கர்ப்ப கிரகத்தில் உட்காத்தி வச்சா எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். 30 வருஷமாக மேடையில் பேசி இன்னைக்கு தான்யா குருமூர்த்தி என்கின்ற சாமி பக்கத்தில் உட்காரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். இந்த ஆடிட்டர் சார், வாழ்க்கையில் ஆடிட்டராக இருந்தும் நேர்மையாக இருக்கிற ஆடிட்டர் 2 பேர் இங்கே இருக்கீங்க. ஐயா கோச்சிக்க கூடாது. எங்கள் அண்ணனும் உட்காந்துருக்காரு. நான் எதை சொல்கிறது எதை விடுறது, பரீட்சை கொண்டு வந்த பிட்டு மாதிரி கொண்டு வந்து எல்லாத்தையும் விட்டுட்டேன். ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் தொடங்குறேன். என்னுடைய 13-14 வயதில் மேடைக்கு வந்தேன். இப்போ 51 வயசாச்சு. கிட்டத்தட்ட 31 வருஷம் பெரிய புராணமும் ராமாயணமும் மகா பெரியவரையும் பேசிய நான் இதே RR சபாவில் இலக்கிய கூட்டத்திற்கு கூட்டம் நிரம்பி இருப்பதில் எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் ஒரு அரசியல் கூட்டத்திற்காக மடிசார் கட்டிய மாமியும் பஞ்சகஜம் வைத்த மாமாவும் பகவான் நாமமே தன்னாமம் என்று சொல்லக்கூடிய உன்னி கிருஷ்ணனும் அமைதியாக உட்கார்ந்திருப்பதுதான் தாமரை மலர்ந்தே தீரும் என்று முடிவு கட்டிவிட்டார். இருங்க, இன்னும் ஆட்டமே ஆரம்பிக்கல. இந்த உட்கார்ந்துருக்காரு எங்க காத்தாடி. எனக்கு என்னமோ போற போக்க பார்த்தா இப்போ திமுக காரன் எல்லாம் வந்து சேர்ந்துருவான் போல தெரியுது. நண்பர்களே, நான் இல்லை இல்லை சார், நம்மள்கிட்ட உள்ளே ஓடி வரேன், சார் வந்துட்டாருன்னு எனக்கு ஃபோனு. இங்கே ஒரு மாமி செல்ஃபி. எனக்கு பயந்துட்டேன். மாமி என்னைய தெரியுமான்னு. என்ன இப்படி குழந்தை சொல்கிற, டெய்லி காத்தால ஜீ தமிழில் உன் ஜோசியம் கேட்டுட்டு தான் நான் கிளம்புவேன்னா. மாமி நீங்கள் தானே அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன்னா. இல்லை மாமி, நான் ஆன்மீக கூட்டம் பேசுகிறேன் மணிகண்டன். ஏன்னா அதை புரிய வைக்கிறதுக்கே நமக்கு கஷ்டம். ஒரே ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
துக்ளக்கினுடைய ஆசிரியரையும் வைத்துட்டு 16 கூட்டம் பேசியிருக்கோம். நானும் ரமேஷ் சாரும் எங்களை கூட்டிகிட்டு போன ஆடிட்டர் இந்த கூட்டத்துக்குள்ளே உட்காந்துருக்கார். அண்ணாமலைக்காக 16 கூட்டம் பேசினோம். படித்த ஆடிட்டரோ வழக்கறிஞரோ இல்லது ஏதேனும் அடுத்த வேளை சோற்றை பற்றி கவலைப்படாத மணிகண்டனோ ரமேஷோ இந்த நாட்டில் பிஜேபிக்காக ஓட்டு கேட்பது பெரிதல்ல. 2000 இளைஞர்கள் தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு கோவையிலே தாமரையை மலரச் செய்வதற்காக தெரு தெருவாக தெரு தெருவாக வீடு வீடாக அடுத்த வேளை சோற்றுக்கு அவர்களுக்கு வழியில்லாதவர்கள் தெருவில் படுத்துக்கொண்டு இந்த தேசாபிமானத்திற்காக செய்கின்றார்களே, அந்த இளைஞர்களுக்கு என்னுடைய கோடி நமஸ்காரங்கள், கோடி நமஸ்காரங்கள். ராத்திரி நாங்கள் அண்ணாமலை சாரை பார்க்கும்போது 11:45 நானும் ரமேஷ் சாரும் கூட்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் டாக்டர் சொல்லிட்டார், இன்னமே நீ கூட்டம் பேசுகிறதா இருந்தால் நேராக ஹாஸ்பிட்டலில் தான்ப்பா அட்மிட் ஆகணும்னு. ஆனால் நான் சொன்னேன், 30 வருஷமாக எனக்காக பேசினேன், இப்போ தான் சமூகத்துக்காக பேச வந்திருக்கேன். அப்படியே ஆனாலும் எல்லாரும் இப்போ என்னையும் ஃபோன் பண்ணி கேட்குறான், ஏன் சார் நல்லா தானே இருந்தீங்க, எனக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னு. நான் சொன்னேன், ஆடிட்டர் குருமூர்த்தி சார் குருவாக இருக்கிற வரைக்கும் எந்த பெயிலுக்கும் ஜெயிலுக்கும் நான் பயப்பட மாட்டேன்டான்னு. ஏன் சார், இந்த உலகத்தில் ராஜகுருங்கிற மோடியவே பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தினவர் எனக்கு ஒரு கவர்னர் போஸ்ட் வாங்கி தராமையா இருந்துருவார். அட கவர்னர் வேண்டாம், ஒரு ராஜ்யசபா எம்பி, அட அதுவும் வேண்டாம், ஒரு திட்டக்குழு மெம்பர், அட அதுவும் வேண்டாம் சார், அவர் அசிஸ்டண்டாவது வச்சுக்க மாட்டாரா என்ன சார்? இவரை இன்னைக்கு ஷிஃப்ட் போட்டு பாராட்டக்கூடாது. முதல்ல மாரிதாஸ் சாருக்கு சும்மா எல்லாம் கூட்டம் வரும், எல்லாரும் கூப்பிட்டோன்னே இன்னைக்கு வெள்ளையும் சொல்லியுமா இருக்க மாரிதாஸை பார்த்து கை தட்டுவோம். அந்த கூகுளில் போய் சர்ச் பண்ணாதான் அவரை பற்றி அவர் குடும்பத்தை பற்றி அநாகரிகமாக அசிங்கமாக பேசுகிற அவலத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் இந்த மேடையில் உட்காந்துருக்கான். இந்த ரெண்டாவது வரிசையில் உட்காந்துருக்க ஆடிட்டர் சங்கர் சாரோ இல்லை அம்மாவினுடைய உயிராக இருந்த சூரி சாரோ எனக்கு சொல்லுவாங்க, சார் 3 மாதமாக பார்க்குறோம், நீங்கள் பிஜேபிக்காக பேசுகிறீங்க, உங்களுக்கு ஒன்றுன்னா நாங்கள் நிற்போம் சாருங்கிறாங்கல்ல, அந்த ஒத்த வார்த்தை போதும். ஆனால் இன்றைக்கி மாரிதாஸ்டேருந்து நான் கொஞ்சம் கருத்தை மாறுபடுறேன். திமுகவை நீங்கள் இப்படி சாடினது எனக்கு பிடிக்கல. இப்போ திமுகவினுடைய நல்ல விஷயத்தை நேற்றுக்கு தினமலர் தோலுரித்து காமிச்சாங்க. அவங்க எதை எதுலெல்லாம் நம்பர் 1ன்னு இன்னைக்கு கூட கீழாம்பூர் கட்டுரை எழுதியிருக்காரு. ஏன் ரோட் ஷோ நடத்துகிறாங்கன்னா, காசு இல்லாமல் மக்களாக வர்றதுக்கு பேர் ரோட் ஷோ, காசு கொடுத்து கூட்டினா அதுக்கு பேர் கூட்டம்னு பேருன்னு. எனக்கு தெரிஞ்சு ஆடிட்டருக்கே சொல்கிறேன், இந்த ஆர்ஆர் சபாவில் காசு கொடுக்காம யாருக்கும் வீடு வீடாக போய் இன்விடேஷன் கொடுக்காம வாழ்க்கையில் 30 வருஷம் பேசுகிறேன் நான் சொல்கிறேன், 6 மணிக்கு கூட்டம்னா 7 மணிக்கு தொடங்குவோம். 6:01க்கு சரியாக ஒழுக்கத்தோட மேடையை கொடுத்து அரங்கத்தை நிரப்பிய பெருமை அந்த ஆடிட்டருக்கு சேரும். ஒரு நிமிஷம் கை தட்டுங்க, அதுதான் அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. நம்ம இது மட்டும் இல்லை செலவு உங்களுக்கு. ஜூன் 20ஆம் தேதி நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் ஆனோಳು முதல் கூட்டம் குருமூர்த்தி சார் தலைமையில் இதே மணிகண்டனும் மாரிதாசனும் இதே ஆர்ஆர் சபா சீட்டை இப்பயே வச்சுக்கோங்க. இறைவணக்கம் மட்டும் உன்னிகிருஷ்ணன். இதுக்கு மேலே உங்களை வச்சு செய்ய முடியாது சார். இன்றைக்கே போட்டுருவாங்க, உன்னிகிருஷ்ணனும் பாஜகவில் சேர்ந்தார்.